Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிற கப்போட சைஸ் 250 மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப் தான். இதில் எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துக்கோங்க. ரவை எடுத்த இதே கப்பில் ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். பாலை நல்லா காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலை சேர்த்துட்டு ரவையை நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊறினா போதும், ரவை நல்லா ஊறி வந்துடும். பாலில் நீங்கள் தண்ணி சேர்த்தும் காய வச்சுக்கலாம், இல்லைனா திக்காக கூட வந்து தண்ணி சேர்க்காம காய வச்சு யூஸ் பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை நல்லா ஊறி வந்துருச்சு. 15 நிமிஷம் நம்ம விட்டாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5-6 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய சேர்த்து பண்ணால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக முந்திரியை பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கூடவே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்காமலே நம்ம வந்து சர்க்கரையை கரைச்சிக்கலாம். ஒரு வேளை கரையிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா கொஞ்சமாக நான் சேர்க்குற மாதிரி ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரையை கரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம சர்க்கரையை கரைக்கும் போது கொஞ்சம் கலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக மாறி வரும். அப்போ ஸ்வீட்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட் கலர்லாம் சேர்க்க வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. கலர் வந்து லைட்டாக மாறி இருக்குது பாருங்கள். முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. முந்திரியை நல்லா வறுத்துட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா சர்க்கரை கரையிறதுக்குள்ளே முந்திரி வந்து ரொம்ப கலர் மாதிரி தீஞ்சிடும், இல்லைனா கருகிடும். முந்திரியை சேர்த்ததுமே சர்க்கரையை சேர்த்துருங்க. ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த ரவை பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கரைசல் இருக்கிறதுனால மேலே வந்து தெறிக்கும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்து நீங்கள் சேர்த்து டக்குன்னு கலந்து கொடுத்துக்கோங்க. கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கலாம். அப்போ தான் உருண்டை கட்டாமல் ரவையை வந்து நல்லா நைஸாக வந்து குக் பண்ண முடியும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ரவை நல்லா வெந்து வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஊற வச்சிருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா ரவை வெந்து வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை நல்லா வெந்து குக் ஆகிட்டு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு குக் பண்ணதுமே பார்த்திங்கன்னா கெட்டியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பாலோட அளவு வந்து கம்மியாக சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இலக்கமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாலோட அளவை கொஞ்சம் ஒரு அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. சூடு ஆறிடுச்சுன்னா தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். சூடு ஆறினாலும் இலக்கமாக வேணும்னா பாலோட அளவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நல்ல ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டாத அளவுக்கு ஒரு டேஸ்டியான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் ரவை பால் சர்க்கரை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக கேசரியை வந்து வெறும் தண்ணி சேர்த்து பண்ணுவோம். இது போல் நீங்கள் பால் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.